அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபான் மாதத்தில் செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும் சாவி அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபான் மாதம் முடியறதுக்குள்ள தொடர்ந்து 3 நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் இந்த வருஷத்துக்கும் உங்களுக்கு இருக்கும். அதாவது பல வருஷங்களாக தடைப்படக்கூடிய காரியம் அல்லது உங்களுக்கு ஏதாவது நடக்க வேண்டிய காரியம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னாலும் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நடத்தி தரும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் மனசில் எதை பெரிய விஷயமா நினச்சிருக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடத்தி தந்துடும். இன்னும் கடன் உடையவங்களுக்கு இது நற்செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதை செஞ்சாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா கடன் இருந்த இடம் தெரியாமல் ஆக்குவானா, அறியாத புறத்திலிருந்து செல்வத்தை அதிகப்படுத்துவானா, ஆயுசுக்கும் கடன் வராதான். இன்னும் மற்றவர்கள்லாம் வியந்து கேட்பாங்களாம், இந்த வருஷத்தில் இவங்களுக்கு எங்கிருந்து தான் செல்வம் வருதோ, இந்த அளவு செல்வாக்கோட வாழ்கிறதுக்கு இவங்க என்னதான் அமல் செஞ்சாங்களோ, என்னதான் இவங்களுடைய முன்னோர்கள் நல்ல அமல்கள் செஞ்சாங்களோ அப்படிங்கிற அளவிற்கு மக்கள் வியந்து ரொம்ப ஆச்சரியமாக கேட்பாங்களாம். அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமல். நம்ம எல்லோருமே இந்த ஷாபான் மாதம் முடியறதுக்குள்ளே இந்த அமலை தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம செஞ்சுக்கணும். இதனால் நமக்கு ஏராளமான நன்மைகளும் கிடைக்குது. அல்லாஹ் தாலாவினுடைய பிரியம் நமக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு அமலை ஷைத்தான் செய்ய விடாமல் தடுப்பானாம். எனவே இந்த அமலை பார்த்த உடனேயே செய்ய தொடங்கிருங்க, யோசிக்காதீங்க, ஷைத்தான் உங்களை ஓத விட மாட்டான். அப்படிப்பட்ட மகத்தான அதிக பலன் கொண்ட அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம சலவாத் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு சிறந்த சூறாவையும் நம்ம ஓத போகிறோம். இன்னும் சிறந்த திக்ரையும் நம்ம ஓத போகிறோம். சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தையும் நம்ம ஓத போகிறோம். இன்னும் ஷைத்தானையும் நம்ம விரட்ட போகிறோம். இப்போது அந்த அமல்கள் ஒவ்வொன்றாக என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நம்ம 3 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஷைத்தானை விரட்டக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய இந்த திக்ரை ஒரு முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா வஹாபு அப்படின்னு 11 முறை ஒதிக்கோங்க. யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளனே. கண்டிப்பாக இந்த திக்ரை கொண்டு கேட்குறதின் காரணமாக அல்லாஹால நமக்கு அதிக அளவு நம்ம கேட்குறத விடவும் வாரி வாரி வழங்குவான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருந்தாலும் சரி. எனவே இந்த திக்ரை கண்டிப்பாக ஓதிடுங்க.
அதற்கு பிறகு நம்ம ஓதக்கூடிய ஒரு சூரா என்ன அப்படின்னா அதுதான் சூரா கௌசர். இந்த சூரா கௌசருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, ஏராளமான பலன்கள் இருக்குது. இதை ஓதாமல் ஒரு நாளும் நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய கவலைகள், பிரச்சனைகள், கடன்கள், இது போல் நமக்கு துன்பம் தரக்கூடிய, நோவினை தரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் இந்த சூறா நம்மளை பாதுகாக்கும். இந்த சூறாவை தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதுறத வழக்கமாய்க்கோங்க. ஏன்னா இந்த சூறாவை நான் ஒவ்வொரு நாளும் ஓதிட்டு வர்றேன். இதை ஓதலை அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நாளே ரொம்ப கவலைகள் வந்த மாதிரி இருக்கும், நிறைய பிரச்சனைகள் சோதனைகள் வந்த மாதிரியே இருக்கும். அதனால் நான் அன்றாடம் ஓதக்கூடிய சூறா இந்த சூறா தான். இன்னும் பெரிய பிரச்சனை ஏதாவது வந்தது அப்படின்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் நம்பிக்கையோடு ஓதக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அதுவும் இந்த சூறா தான். இதை ஓதுறதை யாருமே விட்டுறாதீங்க. அதிக அளவு பலன் தரக்கூடிய ஒரு சூறா. எனவே இந்த சூறாவையும் 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹுவை புகழக்கூடிய தலைமையான திக்ரு, இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட ஒரு திக்ரு அப்படின்னா சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற இந்த திக்ரு தான். எனவே இந்த திக்ரையும் நம்ம 11 முறை ஓதிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அமலையும், ஒவ்வொரு திக்ரையும், ஒவ்வொரு சலவாத்துக்களையும் நீங்கள் தவறாமல் ஓதுங்க. நான் திரும்பவும் உங்களுக்காக நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். முதல்ல தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஒரு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு யா வஹாப் அப்படின்னு 11 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா கௌசரை 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு 11 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. இந்த முறையில் இந்த அமலை நம்ம தொடர்ந்து 3 நாட்கள் செய்யணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தவறாமல் செய்யணும். இதை இப்படி நம்ம செய்கிறதின் காரணமாக, இந்த 3 நாட்கள் தொடர்ந்து செய்கிறதின் காரணமாக இந்த வருஷம் முழுக்க அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான், கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பான், நோய்களை தீர்த்து வைப்பான். இன்னும் நம்ம குடும்பத்தோட நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உற்சாகமாக வாழலாம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இந்த வருஷத்தில் செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு கொடுப்பான். எனவே யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கே தொடங்கிருங்க. இன்றைக்கு இந்த பதிவை கேட்ட உடனேயே தொடங்கிருங்க. ஏன்னா ஷைத்தான் தடுத்துருவான், இந்த அமலை செய்ய விடாமல் ஏதாவது சூழ்ச்சிகள் பண்ணுவான். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு அமல். எனவே தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை தவறாமல் செஞ்சுட்டு இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ, என்ன பெரிய தேவை உங்களுக்கு நடக்கணுமோ, என்ன மாற்றங்கள் நிகழணுமோ, என்ன பல வருஷங்களாக கேட்டு கிடைக்கலையோ அதை எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க.
இன்னும் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். இந்த வருஷத்தில் செல்வந்தனாக இருக்கணும், ஆயுசு முழுக்க செல்வாக்கோடு வாழணும், நிம்மதியாக வாழணும் அப்படின்னு துவா கேளுங்க. இன்னும் அல்லாஹினுடைய அன்பை அதிக அளவு கேளுங்க. இன்னும் அதிக அளவு ஈமான கொடி யா ரப்பே அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹாலா உங்களுக்கு நீங்கள் கேட்ட அனைத்தையுமே நசீபாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.